ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேன். கேட்க ரெடியாக இருக்கீங்களா? ஒரு சமயம் சரவணன், சங்கர் என்ற இரு நண்பர்கள் கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். திடீரென ஏற்பட்ட சூறாவளியால் கப்பல் உடைந்து போனது. இந்த இரு நண்பர்களும் கடவுளின் அருளால் நீந்தியபடியே பக்கத்தில் உள்ள ஒரு சிறிய தீவில் கரையில் ஒதுங்கினர். அவர்கள் இருவரும் அங்கிருந்து திரும்பி தன் நாட்டிற்கு செல்ல என்ன செய்வது என்று யோசித்தனர். எந்த வழியும் தெரியாததால் இருவரும் இறைவனை பிரார்த்திக்க முடிவு செய்தனர். அவர்கள் இருவரில் யாருடைய பிரார்த்தனை சக்தி வாய்ந்தது என தெரிந்து கொள்ள தீவின் எதிர் எதிர்ப்புறத்தில் இருந்து கடவுளை வணங்க முடிவு செய்தனர். முதலில் உணவு வேண்டி பிரார்த்தித்தனர். அடுத்த நாள் காலையில் சரவணன் தான் இருந்த பக்கம் கனிகள் நிறைந்த மரத்தினை கண்டான். அவனுடைய பசியை போக்கிக் கொண்டான். சங்கர் இருந்த இடமோ பாலைவனமாகவே இருந்தது. அவன் தன் பிரார்த்தனையை நம்பிக்கையுடன் தொடர்ந்து செய்து வந்தான். சரவணன் அடுத்த ஒரு நல்ல வீடு, துணிகள், மனைவி போன்ற பல பொருள்களை வேண்டி பிரார்த்தித்து அவற்றை அடைந்தான். மறுபுறம் இருக்கும் தன் நண்பன் பழைய நிலையிலேயே இருப்பதை பார்த்து ஏளனமாக சிரித்தான். நிறைவாக சரவணன் தன் மனைவியுடன் நாடு திரும்ப ஒரு கப்பல் வேண்டி பிரார்த்தித்தான். அதுவும் அடுத்த நாள் அவன் இருக்கும் கரை பக்கம் ஒரு கப்பலை கண்டான். அவன் மனைவி மற்றும் பொருள்களோடு அந்த கப்பலில் ஏறி தன் நாட்டுக்கு செல்ல முடிவு செய்தான். தன் பிரார்த்தனையே சக்தி வாய்ந்தது. தான் கேட்ட எல்லா பொருள்களையும் கடவுள் தனக்கு அளித்து விட்டார் என்று மிகுந்த சந்தோஷத்துடன் இருந்தான். தன் நண்பன் கடவுளின் அருளை பெற தகுதியற்றவன் என நினைத்து கொண்டு அவனை தன்னுடன் வர அழைக்காமல் புறப்பட தயாரானான். அப்பொழுது கடவுள் அவன் முன் தோன்றி, சரவணா, நீ ஏன் உன் நண்பனை உன்னுடன் அழைத்துச் செல்ல தயங்குகிறாய் என கேட்டார். அதற்கு சரவணன், நானே சிறந்த பக்தன். என் கோரிக்கைகளை நீங்கள் உடனே வழங்கினீர்கள். ஆனால் சங்கருக்கு எதுவும் அளிக்கவில்லையே என கூறினான். அதற்கு இறைவன், நீ பலவற்றை என்னிடம் கேட்டாய். ஆனால் உன் நண்பன் என்னிடம் ஒரே ஒரு கோரிக்கையை தான் வைத்தான். அதுவும் அதை தனக்காக வைக்காது நீ என்ன வேண்டுகிறாயோ அதை உனக்கு அளிக்க வேண்டும் என பிரார்த்தித்தான். அதனால்தான் நானும் உனக்கு நீ கேட்ட எல்லாவற்றையும் வழங்கினேன். உன் பிரார்த்தனைக்கு கிடைத்தது என தப்பு கணக்கு போடாதே என கூறினார். தன் தவறை உணர்ந்த சரவணன் கடவுளிடம் மன்னிப்பு கோரி மனம் திருந்தி தன் நண்பனை தன்னுடன் அழைத்துச் செல்ல அவனை நோக்கி புறப்பட்டான். இந்த கதையின் மூலம் ஒருவனுக்கு கிடைக்கும் அனைத்தும் அவன் செய்யும் பிரார்த்தனை மட்டுமல்லாது அவனுக்காக மற்றவர்கள் செய்யும் பிரார்த்தனையின் பலனும் அவனை வந்து அடைகிறது என்பது புரிகிறதா? நமக்காக மட்டுமல்லாது அனைவரின் நலனிற்காக வேண்டி சமஸ்த லோகா சுகினோ பவந்து என்று நாம் பிரார்த்திக்க வேண்டும். இப்படித்தான் நம் பூமியில் வாழ்ந்த மகான்கள், மகரிஷிகள் எல்லோரும் உலக சேமத்திற்காக வேண்டி பல சோஸ்திரங்களை பாடியுள்ளனர். அப்படிப்பட்ட ஒரு மகான்தான் சேங்காலிபுரம் ஸ்ரீ அனந்தராம தீட்சிதர். இவர் குருவாயூரப்பனை வேண்டி குருவாத புரீஷ பஞ்சரத்னம் என்ற பாடலை பாடியுள்ளார். இதில் வரும் ஸ்லோகங்களை உச்சரிக்க என்னால் முடியுமா என நினைப்பவர்களையும் மனதில் கொண்டு அவர்களுக்காகவே 128 முறை நாராயணா என்ற நாமத்தை நாம ஜபத்தை செய்யுமாறு அமைத்துள்ளார். மேலும் நாராயண பட்டத்ரி அருளிய பாகவதத்தின் சாரமாக விளங்கும் நாராயணியத்தை எல்லா மக்களும் பாராயணம் செய்ய வழிவகுத்தார். மேலும் பிரசித்தி பெற்ற அயிகிரி நந்தினி என்ற மகிஷாசுர மர்தினி ஸ்லோகத்தை இவரின் குரலில் கேட்கும் பொழுது நமக்குள் விசேஷ அதிர்வலைகளை பாய்வதை உணரலாம். இவருடைய அதிஷ்டானம் சேலத்தில் உள்ள சின்ன திருப்பதியில் அமைந்துள்ளது. இன்றும் கூட அவரை நாடி வரும் பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றப்படுவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. இவர் அருளிய குருவாத புரீஷ பஞ்சரத்னத்தை கற்றுக்கொண்டு அனைவரின் நலனுக்காக பிரார்த்தனை செய்தால் உங்களின் நலனை இறைவன் பார்த்து கொள்வார். வாழ்க வளமுடன்.